வணக்கம். பாரம்பரிய வைத்தியர் நெல்சன் ராஜ். இன்னைக்கு வலைதளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நோயாளிகளுக்கு ரொம்ப ரெமடி கொடுக்குற மாதிரி பொய் பொய்யான தகவல்களை போடுவாங்க. காரணம் வந்து ஏன் பொய், அவங்க செய்திகளை போடுறவங்க வந்து பாரம்பரிய வைத்தியர்களோ அல்லது பட்டய மருத்துவர்களோ அல்ல விஞ்ஞானிகளோ கிடையாது. ஏதோ காதில் விழுறதை கேட்டு அவங்க போடுவாங்க. நீங்களும் ஒரு நோயை வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணுவீங்க. அப்புறம் அந்த நோய் வந்து குணமாகாது. அப்படி குணமாகாமல் நோய் பெருசாகிடும். அப்புறம் உங்களுக்கு பண இழப்பு, உயிரிழப்பு எல்லாமே உங்களுக்கு தான் வந்து சேரும். உடல் ஊனமாக கூட போயிடும். சில நேரங்களில் சக்கரை வேதினால் விரல்களுக்கு பதிலாக காலை கூட எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அந்த அளவுக்கு இப்போ ஒரு பொய், அதாவது உண்மையை போல பேசி மக்களை ஏமாத்துற அளவுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அவங்களுக்கு என்ன லைக் அப்படின்னு. இன்னொரு கோஷ்டி வந்து யூடியூப்புங்கிற ஒரு சேனலில் வந்து பணம் உண்டாக்குறதுக்குன்னு இருக்குது. எந்த பொய்யை வேணாலும் போட்டுருவாங்க. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு தைல வியாபாரம் செய்தார். ஆண்டவர் தைலம்னு கண்ணுக்கு சொட்டு மருந்து. அது ஒரு நேத்திரமூண்டுங்கிற ஒரு பச்சலை, அதை வந்து அரைச்சி துணியில கிளி கட்டி வெண்கல பாத்திரத்தில் நல்லெண்ணெயை விட்டு அதில் இதை முங்க போட்டு வெயிலில் சூரிய படம் வச்சு வடிகட்டி எடுக்கக்கூடியதான் அந்த தைலம். அவ்வளோதான் வேலையும் அதில். அது வந்து ஒரு 100 மில்லி வந்து 25 ரூபாய்க்கு கொடுக்கலாம். தாராளம், சாரி, 100 மில்லி வந்து ஒரு 250 ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஆனால் 10 மில்லியை வந்து 800 ரூபாய்க்கு விற்றார் அந்த நபர், மதுரையை சார்ந்தவர். கடைசியில் கேன்சரில் செத்து போயிட்டார். இப்படிப்பட்டதெல்லாம் நம்பி அவர்கிட்ட போய் பணத்தை கொடுத்து 800 ரூபா தான் கொடுத்தாங்க. லட்சம் பேர் 800 ரூபாய் கொடுக்கும் அவர் எவ்வளோ சம்பாதிச்சாரு? அந்த காசை வச்சு அவரு சாப்பிடவே முடியலை. இதுபோல ஒரு மூலிகையை காட்டி இது இன்னதை தீர்க்கும், அதை தீர்க்கும், இதை தீர்க்கும், குணப்படுத்தும் அப்படிம்பாங்க. நீங்களும் நம்பி அதில் செயல்படுவீங்க. உங்கள்கிட்ட நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ ஒரு சாம்பார் வைக்கிறீங்க. அந்த சாம்பார் வைக்கும்போது அதில் வந்து மசாலா ஐட்டங்கள் வருது. மிளகாயை வந்து பொடி பண்ணியிருப்பீங்க தனியாக, மல்லியை வந்து பொடி பண்ணியிருப்பீங்க, மஞ்சளை பொடி பண்ணியிருப்பீங்க, சீரகத்தை பொடி பண்ணியிருப்பீங்க, வெந்தயத்தை பொடி பண்ணியிருப்பீங்க. இந்த இதெல்லாமே வந்து அந்த உணவில் கலக்கக்கூடிய பொருள் தான். அதுக்காக இத்தனோண்டு சாம்பாருக்கு வெறும் மிளகாயை மட்டும் போட்டு, இது சாம்பாரில் சேரக்கூடியது, குழம்புக்கு நல்லதுன்னு வெறும் மிளகாயை மட்டும் போட்டு உங்களால் ஒரு சாம்பார் வச்சு சாப்பிட முடியுமா? இல்லை வெறும் மல்லி மட்டும் தனியாக அதை மட்டும் போட்டு, அதிகமாக போட்டோ கம்மியாக போட்டோ அதை மட்டும் போட்டு உங்களுக்கு ஒரு குழம்பு வச்சு சாப்பிட முடியுமா? இதே போல தான் நம் பழைய காலத்தில் முனிவர்கள் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தாவரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கனிமப் பொருள்களுக்கு ஏற்ற வகையில் எந்த எந்த கனிமப் பொருள் எது எதுக்கு கூட கூடினால் அது எந்த ஒரு பக்குவ நிலைக்கு வரும், அந்த பக்குவ நிலை எந்த நோயை குணப்படுத்தும், இப்படி ஆய்வு செய்து எழுதுனது தான். அவங்களும் பெரிய பெரிய விஞ்ஞானிகள், அவங்க வந்து ஆய்வு செய்தது எழுதுனது. அது முறைப்படி கற்றுக்கிட்டவங்க தான் பாரம்பரிய வைத்தியர்கள். அது வம்சாவளியாக வரும். ஒரு தாத்தன், ஒரு கொள்ளு தாத்தன், ஒரு பாட்டன், ஒரு பூட்டன் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும் வம்சாவளி. அவங்களுக்கு வந்து நிரந்தரமான இது. மற்ற மாதிரி புக்கில் படிக்கிறதோ, நாலு பேர் சொல்கிறத உதிர்ந்து விழுந்து புறக்கி வைத்தியம் பண்ணுறதோ தவறு. தயவு செய்து இன்னைக்கு வந்து முட்டைகோஸ் விற்கிறவங்க கூட பார்ட் டைம் வந்து வைத்தியரை வேலை பார்க்குறாங்க. ரயிலில் சுண்டல் விற்கிறவங்க கூட வந்து வைத்தியராக இருக்கிறாங்க. இதே போல தான் வந்து உங்களுக்கு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப் இப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து தகவல்கள் வருது. நீங்கள் ஒன்று என்ன பேசுகிறீங்கன்னா, அதை போட்டிருக்கிற ஆள் விஞ்ஞானியா, அதை போட்டிருக்கிற ஆள் ஒரு முனிவரா, அதை போட்டிருக்கிற ஆள் ஒரு பாரம்பரிய வைத்தியரா, அதை போட்டிருக்கிற ஆள் ஒரு பட்டய மருத்துவரா, இதையெல்லாம் ஆய்வு செய்யாம நெட்டில் போட்டிருக்கு, நெட்டில் போட்டிருக்கு, நெட்டில் போட்டிருக்குன்னா அது ஒரு புனித வார்த்தை அல்ல, தீங்கு தரும் வார்த்தைகள் தான். இதை யோசித்து நீங்கள் செய்யணும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புத்துமதி, முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய புனைப்பெயரோட ஓடிக்கிட்டு இருக்குது. அது குமரி மாவட்டத்தில் வந்து செம்மறி கிழங்குன்னு அதுக்கு பெயர். இந்த முடவாட்டுக்கால் கிழங்குங்கிறத வந்து நீங்கள் நிறைய அதை பார்த்தீங்கன்னா ஆகா ஓஹோன்னு யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். யாராவது அதை சாப்பிட்டவங்க ஒருத்தராவது நான் சாப்பிட்டு கொணாச்சுன்னு சொல்ல முடியுமா? அது ஒரு பொருளே கிடையாதுங்க. அது ஒரு காளான், அழுக்கு உரத்திலிருந்து வளரக்கூடிய பாறையில் உள்ள அழுக்குகள், இந்த அழுக்கிலிருந்து வளரக்கூடிய வேர் இல்லாத, விதைகள் இல்லாத, பூ காய் இல்லாத ஒரு காளான். இந்த காளானை அதிகமாக சாப்பிட்டால் அது என்ன செய்யணும்னா புற்றுநோயை தான் கொண்டு வரும். என்னைக்காவது இதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு மூட்டுக்கு நல்லது, மூட்டுக்கு நல்லது, மூட்டுக்கு எதுக்குமே நல்லது கிடையாது. அது ஒரு உணவுப் பொருளும் இல்லை, அது ஒரு மருத்துவ பொருளும் இல்லை. அதுக்கு முடவாட்டுக்கால்னு ஒரு பேரை போட்டு அதை அலப்பறை காட்டி மலை பிரதேசங்களில் அங்கே வந்து இதை சூப்பு மாதிரி போட்டு ஒரு இருமல் சளியை குணப்படுத்திடுவாங்க. எப்படி இஞ்சி, அந்த நல்ல மிளகு இதெல்லாம் போட்டு ஒரு சூப்பு மாதிரி கொடுத்து அதை பண்ணிடுவாங்க. மர கிழங்கு வந்து உங்களுக்கு அது கிழங்கு அல்ல, அது ஒரு காளான். அது வந்து உங்களுக்கு மூட்டு வலியை குணப்படுத்தும் நம்பி வாங்கி சாப்பிட்டவங்க சொல்லிருங்க, யாருக்குமே அது குணம் இருக்காது. ஆக அதை நம்ப வேண்டாம். ஆண்மைத்தன்மையை குறைக்கும், ஆண்மையோட செல் அளவுகளை வந்து கண்டிக்கும், அது குறைக்கும், அடிக்கும். அதனால பெண்மைத்தன்மையை குறைக்கும். ஏன்னா அது பொருள் இல்லை, உணவு இல்லை, அது மருத்துவமும் இல்லை. இப்படி ஒரு போலி இருக்குது, இதை நம்பாதீங்க. நாளைக்கு அடுத்த இதுக்கு வருவோம். நன்றி, வணக்கம்.